வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இயல்பாகவே நம்முடைய உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுத்து பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. இதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே வெந்தயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டயோஸ்டெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அந்த நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பெண்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக இருப்பாங்க. கடுமையான வயிற்று வலியும் அவங்களுக்கு வந்து ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை அவங்க சாப்பிடுவது உடல் வெப்பத்தை தணிக்கிறதோட மாதவிடாய் சார்ந்த வலியையுமே வெந்தயம் அவங்களுக்கு குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை வந்து மோசமாக இருக்கும். அவங்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு வந்து இருக்கும். ஸோ அப்போது வந்து அவங்க முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடல் சூடு வந்து அவங்களுக்கு தணிவதோட மாதவிடாய் சார்ந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு தீர்ந்துவிடும். அப்போது மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு வெந்தயம் வந்து பெண்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். செரிமானம் மேம்படுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த செரிக்கவே செரிக்காது அவங்களுடைய சாப்பாடு. அஜீரணம் தொடர்பான அந்த நெஞ்செரிச்சல் தொடர்பான அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வெறும் வெந்தயத்தையும் அல்லது முளைக்கட்டிய வெந்தயத்தையும் சாப்பிடும்போது அஜீரணம் தொடர்பான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க ஆரம்பிக்கும். வாயு தொல்லை அவங்களுக்கு இருந்தாலுமே நீங்கி போயிடும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கல் பிரச்சனை கூட அவங்களுக்கு வந்து இருக்காது. தினசரி வெந்தயம் வந்து சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கிடும். ஏன்னா வெந்தயம் வந்து சாப்பிடக்கூடிய உணவை வந்து நல்லா செரிக்க வச்சு அந்த உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள்லேருந்து வெளியேற்றிடும். இதனால் வயிறையும் குடலையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதன் மூலமாக செரிமான மண்டலத்தினுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துகிறதுக்கு வெந்தயம் ஹெல்ப் பண்ணும். இதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து தான். ஸோ இந்த நார் சத்தின் காரணமாக தான் வெந்தயம் நமக்கு அந்த செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல்லாம் ஏற்படாமல் பாதுகாத்துக்குது. சிறுநீர் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களாம் வெந்தயத்தை உட்கொள்வதற்கான காரணம் என்னன்னா, வெந்தயம் வந்து உடலை குளிர்விக்கிறதோட உடல்களில் இருக்கக்கூடிய கடுமையான வறட்சியை நீக்கி கழிவுகளை சிறுநீர் வழியாக நமக்கு வந்து பெருக்கி வெளியேற்றிடும். இதனால சிறுநீரக நோய்கள் எதுவும் வராது, கழிவுகளும் உங்களுடைய உடலில் வந்து தேங்காது, இன்ஃபெக்ஷன்ஸ் சிறுநீரக தொற்று எதுவும் ஏற்படாது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரக உங்களுக்கு கற்களும் எதுவும் ஏற்படாது. கழிவு நீக்க மண்டல வேலை முறையாக நடக்கும். அதனால தான் அந்த உடல் வந்து குளிர்விக்கப்படுவதோட உடல் வறட்சியை நீக்கி அந்த சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து வெந்தயம் நமக்கு வந்து சரி பண்ணிடும். சீதபேதி பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் வந்து மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. ஏன்னா வெந்தயம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக வந்து விளங்குது.
வெந்தயத்தை வந்து அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து, இல்லைன்னா வெந்தயத்தோட நீங்கள் தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். வெந்தயத்தை வந்து வறுத்து வெல்லம் சேர்த்து அந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி உங்களுக்கு வந்து குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட சீதபேதி உள்ளிட்ட வயிற்று சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து சரி பண்ணிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை நீங்கி போவதற்கு நம்ம வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீங்கள் நீண்ட நேரம் ஊற வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதை வந்து நீங்கள் குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசுனீங்கன்னா பேன் மற்றும் பொடுகு தொல்லை நீங்கிடும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் கிடைக்கலன்னா தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பசும் பாலை கூட பயன்படுத்தலாம். ஆக மொத்தம் அந்த பேன் மற்றும் பொடுகு தொல்லை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயம் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதுக்கு தேங்காய் எண்ணெயுமே நமக்கு வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் பசும் பாலையும் பயன்படுத்தலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்க வழக்கம் காரணமாக நம்மளுடைய ரத்தத்தில் அதிகரித்து இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்குது. ஸோ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து கார்போஹைட்ரேட்டுடைய அளவை குறைச்சி ரத்தத்தில் சர்க்கரை அதிகரிக்கிறதை தடுக்குது. ஏன்னா வெந்தயத்தில் வந்து நார் சத்துக்கள் தான் இருக்குது, கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. இப்போ நீங்கள் ஒருவேளை கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது தான் அது உங்களுக்கு சுகர் ப்ராப்ளத்தை இன்னும் இன்னும் அதிகப்படுத்தும். ஆனால் வெந்தயம் போன்ற நார் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது அது உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவது, பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சுகர் ப்ராப்ளமே இல்லாமல் நலமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ நீங்கள் வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவுனீங்க அப்படின்னா வறட்சித்தன்மை உங்களுடைய முகத்தில் நீங்கி முகம் பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு கழுவிட்டு தூய்மையான துணிகள் துடைச்சிங்கன்னா முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். இதனால் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின்கள் வந்து முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் பிளாக் பிம்பிள்ஸு, பிளாக் சர்க்கிள்ஸு, முகப்பொருட்கள் இது எல்லாத்தையுமே நீக்கிடும். வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கழுவும் போதும் அது உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். ஸோ இதனால் சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் உள்ளிருந்து உங்களுடைய சர்மம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து வெந்தயத்தை அரைத்து பூசும் போதும் உங்களுக்கு கிடைக்கும் போது சருமத்தை பளபளப்பாக வைத்துக்கொள்ளும். உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதும் உள்ளிருந்து சர்மம் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தோல் நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா சொறி, சிரங்கு, அரிப்பு, படை, தேமல் இந்த மாதிரி நிறைய தோல் நோய்கள் நமக்கு இருக்கும். ஸோ ஸ்கின் டிசீஸ் இருக்கும். இந்த தோல் நோய்களுக்கு வெந்தயம் வந்து ஒரு மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களை நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட அந்த அரிப்புகள், தடிப்புகள் மட்டும் கிடையாது, எந்த விதமான ஸ்கின் டிசீஸ், தோல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே வெந்தயம் வந்து அதை வந்து நீக்கிவிடும். பசியின்மை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. சிலருக்கெல்லாம் வந்து பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்ட உணர்வு அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இதுக்கு காரணம் தெரியாமல் சில பேர் சாப்பிட்றது வந்து தவிர்த்துருவாங்க. உண்மையிலே நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காமல், முழுவதுமாக செரிக்காமல் அதை தாமதமாகிறதுக்காக தான், அந்த செரி சாப்பாடு செரிக்காமல் தாமதமாகிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து பசியின்மை ஏற்படும். இப்போ வெந்தயம் வந்து உங்களுடைய உணவை செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால வயிற்றில் உணவு வந்து தங்க வைக்காது. இதனால் பசி நேரத்துக்கு உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும்.
பசியின் மேல் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்து. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த உணவை வந்து உங்களுக்கு உடைத்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு வந்து வெந்தயத்தை கொடுத்து உணவுகளை வந்து ஊட்டச்சத்தாக உங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்துரும். தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தினுடைய பங்கு மிக முக்கியமானது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து எண்ணெய் பசை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. மேலும் இது முடி உதுதலையும் தடுப்பதாக வந்து நம்பப்படுது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஆனால் வெந்தயத்தை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதே உங்களுக்கு தலைமுடி வந்து அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பிலும் வெந்தயம் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா வெந்தய எண்ணெயிலிருந்து பிரித்திருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகள் வந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுது. ஸோ இது வந்து அதிக மணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கக்கூடிய இயல்பு கொண்டது. ஸோ மற்ற வாசனை திரவியங்கள் வந்து வாசனைகளை மட்டும்தான் கொடுக்கும், கிருமிகளை அழிக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு மணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கக்கூடிய பங்கு வகிக்கிறதால தான் இதை வாசனை திரவியங்களோட தயாரிப்பில் பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்தலாம், கட்டாயம் அப்படின்றது வந்து கிடையாது. உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ உடல் எடை உங்களுக்கு வந்து குறையணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு வெந்தயம் தான். வெந்தயத்தை தினசரி நீங்கள் தண்ணீரில் ஊற வச்சு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு வந்து அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணிடும். இதனால் தேவையில்லாமல் அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதிலிருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. ஸோ உங்களுடைய உடல் எடை வந்து முதல்ல அதிகப்படுத்தப்படாமல் ஸ்டாப் ஆகும். இப்போ வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து இந்த மாதிரி அமினோ அமிலங்கள் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிட்டதால தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து குறைக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடல் அமைப்பை குறைத்து கொண்டு பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.